பதிவு செய்யப்பட்ட அனைத்து GRAB ஓட்டுநர்களுக்கும் சமூக பாதுகாப்பு அமைப்பு பெர்கெசோவின் கீழ் 15 விழுக்காடு பங்களிப்பை விரிவுபடுத்த GRAB மலேசியா நிறுவனம் ஒப்புதல் அளித்துள்ளது. இரவு பகல் பாராது உழைக்கும் GRAB ஓட்டுநர்களுக்கு வழங்கப்படும் இச்சலுகையின் மூலம் முழு நேரம் மட்டுமின்றி பகுதி நேர ஓட்டுநர்களும் பயன்பெறுவார்கள் என்று மனிதவள அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார்.
மிந்தி வந்து 30% அவங்களோட மெயின் பெர்மனன்ட் டிரைவர்ஸ்க்கு GRAB வந்து கான்ட்ரிபியூஷன் சொக்ஸோக்கு அவங்கள வந்து கட்டுவாங்க. மற்ற ரைடர்ஸ்க்கு வந்து 10% அவங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ வந்து நம்மள எல்லாம் நெகோஷியேட் வந்து பொன் எட்லின் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்கள வந்து 15% எல்லாருக்கும் ஃப்ளாட்டாக கொடுக்க போகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயம். ஸோ எல்லா ரைடர்ஸ் வந்து நம்ம பார்த்தோன்னா இந்த 15% எடுத்தோன்னே அவங்கள வந்து வெறும் 40 காசு இல்லைன்னா 50 காசு ஒரு நாள் தான் அவங்கள கட்டணும்.
பெர்கெசோவின் கீழ் வழங்கப்படும் பங்களிப்பு GRAB ஓட்டுநர்களுக்கு மட்டுமின்றி அவர்களை சார்ந்திருக்கும் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் பெரும் பயனாக இருக்கும் என்று அவர் கூறினார். அது மட்டுமின்றி பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டத்தை மேற்கொள்ள இவ்வாண்டு சுமார் 5000 ஓட்டுநர்களுக்கு PTPK எனப்படும் திறன் மேம்பாட்டு நிதி கழகத்தின் மூலம் அரசாங்கம் கடனுதவி வழங்குவதாக ரமணன் தெரிவித்தார்.
அவங்கள வந்து 5000 பேருக்கு வந்து கிளாஸஸ் கொடுப்பாங்க. அப் ஸ்கேலிங்க்கு அவங்கள வந்து கிளாஸ் கொடுக்க போகிறாங்க. இந்த கிளாஸ் வந்து நம்மளோட மினிஸ்ட்ரி வந்து PTPK மூலியமாக வந்து நம்மளை வந்து அந்த லோன் நம்மளை வந்து எல்லா ரைடர்ஸ் கிட்ட நம்மளை கொடுப்போம் இந்த அப் ஸ்கேலிங்க்கு. ஸோ அவங்கள வந்து அவங்களோட ட்ரைனிங், அவங்களோட kemahiran வந்து அவங்கள இன்க்ரீஸ் பண்ண முடியும். அவங்களோட லைஃப் ஸ்டைலும் அவங்கள வந்து ஏற்றிட்டு அவங்கள வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
இன்று சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயாவில் உள்ள GRAB மலேசியா நிறுவனத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் அதனை கூறினார்.